வணக்கம். புத்தம்புதுசுல இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது ரொம்ப அழகான பூ போட்டு வச்சுக்க கூடிய உருளியை தான் பார்க்க போறோம். இது உருளியாவும் யூஸ் பண்ண முடியும். அழகா சாமிக்கு நம்ம அர்ச்சனைக்கு பூக்கள் இதுல வந்து நம்ம போட்டு வச்சு அர்ச்சனை பண்றதுக்காக நம்ம எடுத்துக்க முடியும். இதுல இப்ப நிறைய சைசஸ் வந்திருக்கு. இது முதல்ல உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அப்படின்னா கூட இப்ப வந்திருக்கிறது இன்னுமே அழகா நிறைய சைஸுமே வந்திருக்கு. பெருசு சின்னது அப்படின்னு 3 சைஸ் வந்திருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. இதுல இன்னுமே சிறப்பு என்ன அப்படின்னா இதுல அஷ்டலக்ஷ்மியுமே அழகா இந்த தாம்பாளத்தை சுத்தி கொடுத்துருக்கிறதுனால ரொம்ப அழகா இருக்கு. இதுல கார்விங் வந்து அன்னம் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம பிரசாதத்துக்காக பழங்கள் வச்சுக்கிறதுக்கா இருக்கட்டும், அர்ச்சனைக்கு பூக்கள் வச்சுக்கிறதா இருக்கட்டும், அல்லது உருளி மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும், பூ தண்ணியெல்லாம் ஊத்தி அது மேல பூ போட்டு நம்ம அலங்காரமா உருளி வைக்கிறோம் அப்படின்னாலும் தாராளமா இதை வந்து நாம வச்சுக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. இது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம்.
பாரெங்கிலும் நம் பண்பாட்டை கொண்டு செல்லும் Vilakku Kadai.